ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம விவி பொட்டிக்கில் பார்க்க போகிறது சூப்பரான உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச சிங்கப்பூர் ஜாயிண்ட் சாரீஸோட கலெக்ஷன். பேலா பிராண்டில் வரக்கூடிய Singapore joint sarees collection and Vishal விப்பில் வரக்கூடிய ஜார்ஜெட் கலெக்ஷன் எல்லாமே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவுமே அருமையான கலெக்ஷன். அழகான ஒரு சாட்டின் பட்டால உங்களுக்கு மெல்லிஸாக ஒரு சாட்டின் பட்டா கொடுத்துருப்பாங்க இந்த சாரீஸில். நல்ல ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஜூம் பண்ணி பாருங்க. இந்த சாரீ நல்லா கிளியராக பாருங்க, செம்மையாக இருக்கும். இந்த சாரீஸில் அழகான லேசான ஒரு சாட்டின் பட்டா லைன்ஸ் வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது நேம் ஜரிலம் லைன்ஸ் வந்திருக்கும். ஜரீஸோட லைன்ஸ் வந்து மெலீஸாக வந்திருக்கும். ரொம்பவுமே சூப்பரான இந்த sarees just three hundred rupees மட்டும் தான். இது ஜாயிண்ட் சாரீஸ் கலெக்ஷன். அதெல்லாம் இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கக்கூடிய ஜாயிண்ட் சாரீஸோட கலெக்ஷன் சரிங்களா? ஜஸ்ட் முந்நூறுரூபா வித்தின் தமிழ்நாடு. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வேணும்னா ரெண்டு சாரி எடுத்துக்கோங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆறுநூறு ரூபாய்க்கு ரெண்டு சாரி சரிங்களா? ரொம்ப ரொம்ப சாஃப்டான சாரீஸ் இது. விஷால் விப்பில் வரக்கூடிய சாரீஸும் கலந்து தான் பார்க்க போகிறோம். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல், பேலா பிராண்டு அண்டு விஷால் விப்பில் வரக்கூடியது. இதுவுமே பேலாவில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அப்படி சாரீஸ் வந்து நீங்கள் மேலே போட்டாலே உடம்புல அவ்வளோ ஒரு சில்னஸோட இருக்கும். இந்த மெட்டீரியல் அந்த மாதிரி தன்மை உள்ளது. சாரீஸ் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்க, நான் சொல்கிறத. அவ்வளோ சாஃப்டான மெட்டீரியல் இதெல்லாம் சரிங்களா? நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கக்கூடிய georgette sarees, Singapore sarees and georgette சாரீஸோட collection நீங்கள் இன்னைக்கு பார்க்குறீங்க. பேலா அண்ட் விஷால் விப்பிளில் வரக்கூடிய பிராண்டட் சாரீஸோட கலெக்ஷன். சாரீஸ் எப்படி இருக்கு பாருங்க. சின்ன சின்ன அப்படியே பொடி பூவா ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. நல்ல அழகான ஒரு க்ரீன்ல வரக்கூடிய சாரீஸ் இது. த்ரீ ஹண்ட்ரட் சிங்கிள் வாங்கினீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ஷிப்பிங் அமௌண்ட் வந்துடும். Within Tamil Nadu fifty rupees shipping amount வரும். இதில் ரெண்டாக நீங்கள் எடுக்கும் போது அறநூறுபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ரெண்டு சாரீஸ், ஒரே ஒரு கண்டிஷன், ரெண்டு சாரீஸ், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது சரிங்களா? ரெண்டு எடுத்துக்கோங்க. Within Tamil Nadu free shipping. Bangalore தான் ரெண்டு சாரிக்கு தேர்ட்டி. ஆனால் சிங்கிள் எடுத்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் ஷிப்பிங் அமௌண்ட் வரும். சூப்பராக இருக்கா? பெங்களூருக்கு சிங்கிளாக எடுத்தால் மட்டும் எயிட்டி, ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா தேர்ட்டி மட்டுமே ஷிப்பிங் அமௌண்ட். டிஸ்பிளேல இருக்கக்கூடிய சாரீஸ் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அழகாக சாட்டின் பட்டா பார்டர் இது. த்ரீ லைன்ஸ் வந்திருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு சாட்டின் பட்டால வரக்கூடிய பார்டர் இது. டாப்லையுமே சாட்டின் பட்டா பார்டர் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு த்ரீ லைன்ஸ் வரும். த்ரீ லைன்ஸ் வந்து உங்களுக்கு சாட்டின் பட்டால பார்டர்ஸ் வந்திருக்கும் சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சூப்பரான சாரி இது. அதோட வியூ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆஷ் கலரில் ரொம்ப அருமையாக இருக்கு. ஆஷ் அண்ட் ப்ளூவோட சேர்ந்து செமையாக இருக்குது பாருங்க. Just three hundred rupees within Tamil Nadu free shipping. ரொம்பவுமே சூப்பராக இருக்கா?
Just three hundred. Singapore சாரீஸோட collection miss பண்ணாதீங்க. அப்படியே சாஃப்டாக வலு வலுன்னு செமையாக இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. அவ்வளோ சூப்பரான சாரீஸ் இதெல்லாம். ஜஸ்ட்டு முந்நூறுரூபா மட்டும்தான். எவ்வளோ? முந்நூறுரூபா. சிங்கிளாக வாங்கினாதான் ஷிப்பிங். ரெண்டாக எடுத்துக்கோங்க சிக்ஸ் ஹண்ட்ரட். ஓகேங்களா? பட் பட் டக் டக் புக்கிங் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும். இதில் நீங்கள் பன்னெண்டு சாரீஸ் எடுக்கிறீங்களா சொல்லுங்கள். சரிங்களா? பன்னெண்டு சாரீஸ் எடுத்தால் ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. யாருக்கெல்லாம் இதில் பன்னெண்டு சாரீ வேணுமோ, நான் ஆல்ரெடி குரூப்பில் சென்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருக்கேன். பன்னெண்டு சாரீஸ் நீங்கள் மொத்தமாக எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தனியான ப்ரைஸ் ரேஞ்ச் அவங்க மட்டும் எனக்கு கேளுங்க. சரிங்களா? பன்னெண்டு சாரீஸ் நம்ம எந்தெந்த சாரீஸ்லாம் போடுறோமோ அந்த சாரீஸ்லேயே மொத்தமாக அந்த கலெக்ஷனில் மட்டுமே, எல்லாத்துலேயும் கலந்துல்ல. ஏன்னா எல்லாத்துலேயும் கலந்தடிச்சு இதில் ரெண்டு போடுமா அதில் ரெண்டு போடுமா அப்படி வாங்கிடலாம், அதில் வராது. சரிங்களா? இந்த சாரீஸ்லாம் மட்டுமே சிங்கப்பூர் சாரியா இல்லை விஷால் விப்புலா இதில் மட்டுமே நீங்கள் கலந்து பன்னெண்டு சாரீஸ் எடுக்கணும். அதே மாதிரி டோலானா டோலால மட்டுமே பன்னெண்டு. அப்படி நீங்கள் சாரீஸ் கலெக்ஷன் எடுத்தீங்கன்னா அதுக்கு தனி ப்ரைஸ் ரேஞ்ச். விஷா அதாவது விஷால் விப்புல் எல்லாமே கலந்து சூப்பராக இருக்குது. விசித்ரா சில்க்குக்கும் சொன்னேன், என்னை ஃபோட்டோஸ் கேட்குறாங்க. சாரிம்மா, என்னால் ஃபோட்டோஸ் அனுப்ப முடியல, இன்னமும் என்னால் அனுப்ப முடியல, கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. அன்றைக்கி பன்னெண்டு சாரீஸ் சொன்னதுலேயும் ஒரு மூணு கஸ்டமர் என்னை கேட்டுகிட்டு இருக்காங்க தொடர்ந்து. நான் இன்னும் அனுப்பலை, அனுப்புகிறேன். அதனால் நீங்களே கடகடன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, பன்னெண்டு சாரியை புக் பண்ணுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இல்லைனா நம்ம போடக்கூடிய ஃபோட்டோஸ் ஆல்ரெடி போட்டிருக்கேன், நேற்று உங்களுக்கு ஃபோட்டோஸ் கூட போட்டிருப்பேன் இதில். சரிங்களா? அந்த ஃபோட்டோஸில் இருந்து கூட பன்னெண்டு சாரி டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. ஆனால் வீடியோவில் போடுறதுல பன்னெண்டு சாரி புக் பண்ண முடியுமான்னு தெரியாதுமா. சரிங்களா? அது புக்கிங் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இதில் ரெண்டு ரெண்டு சாரீஸ் கேட்கும் போதே இல்லைப்பா இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதில் பன்னெண்டு சாரி ஒரே ஆள் கேட்கறதுல நான் ஃபோட்டோஸ் வேணால் அனுப்புகிறேன், அதில் பன்னெண்டு சாரி புக் பண்ணிவிடுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் விஷால் சாரீஸ், இது பேலா. இப்போ எங்களுக்கு பார்க்கும்போது ஒரு ஒரு சாரியோட டீட்டெயில்ஸ் தெரியும். நான் மொத்தமாக போடுறதால உங்களுக்கு எது விஷால் எது விப்புல் கண்டுபிடிக்க முடியாது தான். இதெல்லாம் பேலால வரக்கூடிய சாரீஸ். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. ரொம்பவுமே சூப்பரான சாரீஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மையான சாரீஸ் இதெல்லாம் விப்பிளில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். நல்ல ஒரு பிராண்டட் கலெக்ஷன் இது. இந்த சாரியில் உங்களுக்கு லேசான த்ரெட் வரும். அந்த சாரி இது லக்ஷ்மிபதியில் வரக்கூடிய சாரீஸ், லேசான த்ரெட், லைட்டாக தான் இருக்குது. இதில் அந்த அளவுக்கு எதுவும் தெரியலை. சரிங்களா?
நீங்கள் ஒரு ஷார்ட் எடுத்துட்டு வியூ பண்ணி பாருங்கள். இதில் ஒரு சில்வரில் வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஜஸ்ட்டு சாரியோட price three hundred within Tamil Nadu free shipping. Buy three sarees, sorry two sarees only. Okay, two sarees purchase பண்ணிங்கனாலே உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்துடும், ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே விஷாலில் வரக்கூடிய சாரீஸ். இதுலேயுமே லேசான ஒரு த்ரெட்டோட வீவிங் இருக்கும். த்ரெட் எப்படின்னா உங்களுக்கு டாப் அண்ட் பாட்டம் இந்த ரெண்டு சைட்லையும் லேசான ஒரு த்ரெட் இருக்கும். நார்மலான சிசர் கட்டிங்லேயே போதும், அழகாக கட் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு சூப்பரான சாரீஸ் இது எல்லாமே. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியலும் இதில் கூட உங்களுக்கு த்ரெட் வந்திருக்கும். ஆனால் சாரியோட கலெக்ஷன் செம்ம சூப்பராக இருக்கும். அழகான ஒரு லைட் கோல்டோட உங்களுக்கு பிரிண்ட் இதில் வந்திருக்கும். Just three hundred rupees. எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்பவுமே சூப்பர் சூப்பரான சாரீஸ். இந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா லேசான த்ரெட் இருக்கும். ஆனால் சாரி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது பாருங்கள். நான் இன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்து சென்ட் பண்ணுறேன் குரூப்பில். அதுலேயும் நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? வாவ், எவ்வளோ செமையாக இருக்குது. அழகான ஒரு மெலிசான ஜரீஸோடு இருக்குது. லேசான த்ரெட் இதுலேயுமே வந்திருக்கு. நார்மல் சிசர் வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கட் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே சூப்பரான sarees. Just three hundred rupees within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். நம்ம இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் பாருங்கள். நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் க்ரீனில் செம்மையாக இருக்கு பாருங்க. அப்படியே லீஃப் டிசைனு, இதுலேயே குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன்ஸோட இருக்கு. ஆல்ரெடி நம்ம இந்த பிளாக்ல பார்த்தோமா தெரியல, பார்த்துடலாம். இதில் மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. யாருக்கெல்லாம் இதில் மல்டிபிள்ஸ் வேணுமோ கேட்கலாம். சரிங்களா? இதில் மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குல்ல? ஜஸ்ட்டு முந்நூறுரூவா மட்டும்தான். டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு ரெண்டு சாரியாக புக் பண்ணுங்கள். முந்நூறுரூவா தானே சொன்னீங்க, இப்போ எதுக்கு ஷிப்பிங் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. இப்பயே தான் சொல்லிட்டு இருக்கேன். முந்நூறுரூவா ஒன்றா எடுத்தால் ஷிப்பிங் அமௌண்ட் இருக்குது, ரெண்டாக எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங். பாருங்கள் என்ன ஒரு அழகான பேட்டர்ன் இது. Just three hundred rupees.
இதுலேயே இன்னொரு கலர் இருக்குது. ரெண்டு ரெண்டு சாரீஸ் ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். டக்கு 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 டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பிராண்டட் சாரீஸோட கலெக்ஷன். விஷால் விப்புல் அண்டு பேலால வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். Three hundred within Tamil Nadu free shipping. எப்படி இருக்கு பாருங்க சாரீஸோட கலெக்ஷன். அருமையான வாவ் கலெக்ஷன். இன்னைக்கு நம்ம பார்த்த சாரீஸ் எல்லாமே ரொம்பவுமே சூப்பராக இருக்கு பாருங்க. செமையாக இருக்குது இந்த சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபைனலாக பார்க்கக்கூடிய சாரீஸ் இதுவுமே அழகான ஒரு பாட்டில் க்ரீனோட பேலால வரக்கூடிய சாரீஸ். பேலா பிராண்டுனா உங்களுக்கு ரன்னிங்கில் வரக்கூடிய ப்ளவுஸும் வராது, சரிங்களா? விஷால் விப்பல்னா ரன்னிங்கில் வரக்கூடிய ப்ளவுஸ், சேம் சாரியில் வரக்கூடிய ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். சிங்கிள் பீஸ் மட்டுமே அவைலபிள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கான ஈவினிங் வீடியோ லைவ் வீடியோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே ஸ்டார்ட் ஆகிடும் மோஸ்ட்லி. ஓகேங்களா? Thank you thank you bye.